ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வதற்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம முக்கியமாக சாப்பிடலாம்? இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஒரு 50 வயதை கடந்து இருக்கிறவங்களுக்கு நமக்கு ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் நிறைய வருது. அதுலேயும் பெண்கள் தான் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா ஆஃப்டர் மெனோபாஸ், இந்த மெனோபாஸ் டைமில் நமக்கு ஒரு 45 வயதுலேருந்தே இந்த மெனோபாஸ் சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லலாம். இதில் நமக்கு தெரியக்கூடியது உடல் முழுவதும் ஒரு அசதி, அதுக்கப்புறம் ஜாயின்ஸில் ரொம்ப பெயின் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஜாயிண்ட் பெயின் அப்படின்னு சொன்னால் மூட்டுக்களில் அதிகமான வலி தெரியறத நம்ம பார்க்குறோம். மூட்டுக்கள் ஒவ்வொரு ஜாயின்ஸ்லுமே நமக்கு வந்து பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சைனோவியல் ஃப்ளூயிட் எல்லாமே குறைஞ்சி மூட்டுக்களில் தேய்மானம் ஏற்படுது. இப்போது நிறைய பேருக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்குங்க, வீக்கம் இருக்குது, ரெட்னஸ் இருக்குது. செக் பண்ணி பார்த்தோம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியும் ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய பேருக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ பொதுவாகவே இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? முக்கியமாக ஒரு 5 உணவுகள் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த 5 உணவுகளும் நம்ம கவனம் செலுத்தி சாப்பிடும்பொழுது எலும்புகளுக்கு நல்ல வலிமை சேர்க்கக்கூடியது. இது சர்க்கரை நோயாளிகளும் சரி, ஆல்ரெடி எனக்கு வந்து பிபி இருக்குது, ஸோ நாங்கள் எல்லாமே இந்த ஃபுட்டை ஃபாலோ பண்ணலாமா? தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, ஸோ எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான உணவுகள் வந்து நம்ம என்ன சாப்பிடலாம்? ஸோ இதில் நம்ம கவனம் செலுத்தி சாப்பிட்டு இதனால், ஸோ இதனோட நம்ம மருந்துகள் ஆல்ரெடி நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ ஜாயிண்ட் பெயின் இருக்குது, எலும்புகள் தேய்மானம் இருக்குது. இப்போ எலும்புகள் தேய்மானம் இருந்தால் நடக்கிற வாக் பண்ணுற ஒரு ஸ்டைலே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ நடக்கும்போது பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியல, ரைட் சைடு லெக்கில் பெயின் இருக்குன்னா லெஃப்ட் சைடில் சாஞ்சி சாஞ்சி நடக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எலும்பு நடக்கும்பொழுதும் ஒரு மாதிரி சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குங்க, கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு வருது. ஸோ அதிகமாக நடக்கும்பொழுதே ஒரு சவுண்டு, கிரிப்டேஷன் சவுண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்குது. அப்போது எலும்பு தேய்மானம் இருக்குது, இல்லை எலும்பு தேய்மானம் வராமல் இருக்கணும், நமக்கு உடலில் கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குன்னா எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடணும்? முதல்ல நம்ம சாப்பிட வேண்டியது சிறுதானிய உணவுகள். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா நமக்கு கேழ்வரகு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கேழ்வரகுல தான் நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்குது, முக்கியமாக இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிடும் இதில் நிறைய இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்ம உணவோடு அதிகமாக கேழ்வரகு, ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது கேழ்வரகு இருக்கக்கூடிய உணவை வந்து பிரதானமாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். கேழ்வரகு நம்ம கூழ் சாப்பிட்றதோ இல்லை அடை மாதிரியோ களி செய்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த கேழ்வரகு பொறுத்த வரைக்கும் இதில் அதிகமான கால்சியம், ஃபைபர், நம்ம உடலுக்கு தேவையான மினரல்ஸ் எல்லாமே இதில் இருக்கிறதுனால முக்கியமாக இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் இது வந்து அடிக்கடி நம்ம உணவில் தினமுமே சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இடுப்பு எலும்புகள் நமக்கு வலிமையாக இருக்கும். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா, ஸோ அந்த டைமில் பீரியட்ஸ் வரும்போது 2 மாதங்கள் 3 மாதங்கள் கழித்து நமக்கு பீரியட்ஸ் வரும்போது இடுப்பு பகுதியில் அதிகமான வலி இருக்கும். அப்போது எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு நமக்கு கால்சியம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் இந்த கேழ்வரகு இருக்கக்கூடிய உணவை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது எலும்புகள் வலிமையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா அடுத்த சிறுதானிய வகைகளை திணை, சாமை, குதிரைவாலி, சோளம், வெள்ளை சோளம், இதில் எல்லாமே நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்குது. இது எல்லாமே நம்ம இன்றைக்கி சாப்பிட்றதே இல்லை. ஸோ இது எல்லாமே நம்ம சிறுதானிய உணவுகளை தினமும் ஒரு வேளையாவது செலக்ட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது எலும்புகள் வலிமையாக இருக்கும். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்தை பொறுத்த வரைக்கும் தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா உளுந்தோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய மொத்த சத்துக்களும் ஃபைபர் இது எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு உளுந்து மட்டும் நம்ம மாவாக அரைச்சி அரைச்சி சாப்பிட்றோம். முன்னாடியெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா உளுந்தங்களி சாப்பிடுவாங்க. ஸோ கருப்பு உளுந்தில் அந்த களி செய்து நல்லெண்ணெயோடு சாப்பிடும்போது அவ்வளவு சத்துக்கள் நமக்கு வந்து நிறைஞ்சி கிடைக்கும். உணவுகள்லேயும் சரி நம்ம உடலும் சரி ஆரோக்கியமாக இருந்துட்டு வந்த காலம். ஆனால் இப்போ நம்ம அதெல்லாமே மறந்துட்டதுனால எலும்புகள் சார்ந்த வலிகள் டக்குன்னு நடந்துக்கிட்டே இருக்கேன், திடீர்னு காலில் வந்து மைல்டாக ஒரு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு போன் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது எலும்புகள் போன் டென்சிட்டி வந்து குறையிற பிரச்சனையும் இருக்குது. ஸோ இதை சரி செய்யணுக்கு இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்லாம். அடுத்தது பார்த்தோம்னா மூன்றாவது உணவு அப்படின்னா முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை ரொம்ப எளிமையாக நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடியது. எலும்புகள் சார்ந்த வலி எதுவாக இருந்தாலும் வாதம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் சரி, நம்ம உடலில் அயன் டிஃபிஷியன்சி இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு முருங்கை பயன்படுது. ஸோ முருங்கையை நம்ம வந்து ரெகுலராக டெய்லி முருங்கை இலைகளை வந்து நம்ம கீரை மாதிரி சமைத்து சாப்பிடும்போதோ, முருங்கையில் விதை இருக்கு இல்லைங்களா, அந்த விதையை வந்து நம்ம பொடியாக்கி சாப்பிடும்போது அவ்வளவு சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். முருங்கை அந்த விதையை எப்படிங்க நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, முருங்கை விதையை லேசாக நெய்யில் வறுக்கும்போது அது மேலே இருக்கக்கூடிய தோல் வந்து உரிந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை உரிச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த முருங்கை விதைகளை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறோம். முருங்கை விதையை வந்து லேசாக வறுத்துட்டு அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அதை பயன்படுத்த பயன்படுத்த எப்படி பயன்படுத்தலாம்னா, பவுடர் செஞ்சுட்டு இதை டெய்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பாலில் கலந்து குடிக்கலாம். ஸோ பாலில் கலந்து நம்ம குடிக்கும்போது நம்ம உடலில் நல்ல ஒரு ஆரோக்கியமான எலும்புகள் வந்து வலிமையாக இருக்கிறது நமக்கு தெரியும். அடுத்த வேறு என்ன உணவு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம், இந்த கால்சியம் உடலில் வந்து இந்த கால்சியம் லெவல் அதிகரிக்கிறதுக்கு வேறு எந்த உணவுகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம் அப்படின்னா கருப்பு எள்ளு. இந்த கருப்பு எள்ளு நல்லெண்ணெய் சார்ந்த உணவுகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதிகமான கால்சியம் லெவல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கால்சியம் லெவல் நம்ம உடலில் அதிகரிக்கிறதுக்கு கருப்பு எள்ளு நம்ம பயன்படுத்தலாம். இதில் நிறையவே கால்சியம் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. அடுத்து முக்கியமாக வேறு என்ன உணவுகள் நம்ம சாப்பிடும்போது கால்சியம் அதிகமாக நம்ம உடலில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகள், இதனோட சோயா வகைகளும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இதில் அதிகமான கால்சியம் நிறைஞ்சிருக்கு. இந்த சோயா வகைகள் சிலர் வந்து எனக்கு பால்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதுக்கு ஆப்ஷனாக நம்ம சோயா சாப்பிட்டுக்கலாம். ஸோ சோயா வந்து ஊற வைத்து நம்ம தினமும் சாப்பிட்றது. இதனோட சில கடலை வகைகள், கொண்டை கடலை, வேர்க்கடலை, இந்த மாதிரி கடலை வகைகளை சாப்பிடும்போது உடலில் கால்சியம் சத்துக்கள் எலும்பு தேய்மானமாகாமல் இருக்கும். இதனோட வேறு சித்த மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா எலும்புகளுக்குன்னே இருக்கக்கூடிய நிறைய வகை மருந்துகள் இருக்குது. அதில் முக்கியமாக எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து குறையாமல் இருக்கிறதுக்கான நிறைய மருந்துகள் இருக்குது. அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் வாத நாராயண தைலம், வாத கேசரி தைலம், இந்த மாதிரியான தைல வகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் அந்த ஃப்ளூயிட் கண்டென்ட் குறையாமல் இருக்கும். ஸோ எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் குறையாமல் இருக்கும். இதனோடு சேர்ந்து நம்ம சில வகையான மருந்துகள், முக்கியமாக அமுக்குரா சூரணம், இல்லைன்னா தண்ணீர் விட்டான் சூரணம், சதாவரி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மருந்துகளை சாப்பிடும்போது, இந்த சூரண வகைகளை நம்ம சாப்பிடும்போது எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். இதனோட முக்கியமான இன்னொரு விஷயம், அன்றாட நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய தாம்பூலம் தரிக்கிறது. தாம்பூலம் அப்படின்னு சொன்னால் வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு. இதை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா நம்ம உடலில் எலும்புகள் வலிமையாகும். அது மட்டும் இல்லாமல் ரத்தம் சுத்தியாகும். குடல் பகுதியும் பாக்கு வைத்து சாப்பிட்றதுனால குடல் பகுதியும் சுத்தமாகும். நம்ம மறந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தாம்பூலம் நம்ம போட்டுட்டு வந்தோம்னாலும் எலும்புகளுக்கு இது வலிமை சேர்க்கக்கூடியது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நம்ம தாம்பூலம் போட்டுட்டு வந்தோம்னாலும் எலும்புகள் நமக்கு வலிமையாக இருக்கும். ஸோ இந்த பதிவுகளில் எலும்பு வலிமையாக இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்லான்றதை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.